இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இந்த நாளில் தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வு வாயிலாக உங்களோடு இணைந்து இந்த திருப்பாடலை தியானிக்க அழைக்கிறேன். திருப்பாடல் 90, ஆண்டவரே நாங்கள் செய்பவற்றில் வெற்றி அருளும். ஆண்டவர் மனிதருடைய நிலையாமையை சுட்டிக்காட்டுகிற ஒரு திருப்பாடலாக ஆண்டவரை நோக்கி மோயிசன் எழுதிய ஒரு மன்றாட்டாக இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த திருப்பாடலில் நாம் சந்திப்பது, நாம் நிலையற்றவர்களாய் இருக்கிறோம், கடவுள் நிலையானவராய் இருக்கிறார் என்பதை பற்றி மட்டுமே. 17 வசனங்களை தன்னகத்தே உள்ளடக்கியிருக்கிற இந்த திருப்பாடல் 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. முதல் 6 வசனங்களை உள்ளடக்கியது முதல் பகுதி. இது கடவுளுடைய நிலையான தன்மையையும் மனிதருடைய நிலையற்ற தன்மையையும் சுட்டிக்காட்டுகின்றது. 7லிருந்து 11 வரை உள்ள வசனங்கள் மனிதர் மேல் ஆண்டவருடைய கோபமும் சினமும் புரள்வதை சுட்டிக்காட்டுகிறது. 12லிருந்து 17 வரை உள்ள வசனங்கள் மிக அழகாக ஆண்டவருடைய இரக்கத்தை நாடுவதாகவும், ஆண்டவரே எங்களுக்கு வெற்றி கொடுங்க என்று கேட்பதாகவும் அழகான ஒரு மன்றாட்டாக அமைந்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, ஒரு சில விவிலிய அறிஞர்கள் இந்த திருப்பாடல் பாபிலோனிய தடை முடிந்த பிறகு மக்கள் எல்லாம் ஆண்டவரிடத்தில் மீண்டும் எருசலேமுக்கு வந்த பிறகு, அந்த புதிய ஆலயத்தை அவர்கள் கட்டிய பிறகு ஆண்டவரை நோக்கி எழுப்பிய மன்றாட்டாகவும் ஒரு சில விவிலிய அறிஞர்கள் இதை கருதுகிறார்கள். ஆண்டவர் நிலையாயிருப்பதும் நாங்கள் நிலையில்லாமல் பாவத்தில் விழுந்து மீண்டும் அடிமை தலைக்குள்ளாக சென்று மீண்டும் நாங்கள் அங்கிருந்து வெளிவந்து ஆண்டவருடைய இரக்கத்தினால் மீண்டும் எருசலேமுக்கு வருகிற அந்த புதிய நிலையையும், நிலை மாறிக்கொண்டே இருக்கிற அந்த நிலையையும் சுட்டி காட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஆண்டவரே நாங்கள் மீண்டு வந்திருக்கிறோம், நாங்கள் செய்கிற எல்லாவற்றிலும் எங்களுக்கு வெற்றி தாருங்க என்று சொல்லி மன்றாடுகிற ஒரு மன்றாட்டாக எழுதப்பட்டிருக்கலாம். அதன் பிறகு இந்த திருப்பாடல் மோயிசனுக்கு உரித்தாக்கப்பட்டிருக்கலாம் என்றும் ஒரு சில விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மிக அழகான இந்த திருப்பாடல், ஆண்டவரே நீரே எங்களது புகலிடம். புகலிடம் என்கிற பொழுது ஒருபோதும் அசையாத மாறாத நிலையானவராய் கடவுள் இருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டி, இதோ மனிதர்கள் புல்லுக்கு ஒப்பானவர்களாய் இருக்கிறார்கள், நிலையற்றவர்களாய் இருக்கிறார்கள், உடன் காய்ந்து போகிற இன்று காலை பூத்து மாலை மடிகிற மலர்களுக்கு ஒப்பானவர்களாய் இருக்கிறார்கள் என்பன போன்ற வார்த்தைகள் வசனங்கள் நம்முடைய நிலையற்ற தன்மையை சுட்டி காட்டிக்கொண்டே இருக்கிறது.
1000 ஆண்டுகள் கடந்து போன நேற்றைய நாளைப் போலவும் இரவின் ஒரு சாமத்துக்கு சமமாகவும் இருப்பதை இந்த திருப்பாடல் சுட்டி காட்டுகிறது. 1000 ஆண்டுகள் கடவுள் வாழ்கிறார். ஆனால் நாம் அவருக்கு ஒரு இரவின் சாமத்தை போல, அப்படி கடந்து போவதைப் போல இரவில் தூங்குகிறோம், காலையில் எழுகிறோம். அந்த தூக்கம் என்பது சொற்ப நொடிகளில் முடிந்து போவதைப் போல, நாம் அறியாத ஒன்றை போல கடவுள் எப்பொழுது நம்மை படைத்தார், எப்பொழுது நாம் நம்முடைய இறப்பை சந்தித்தோம் என்கிற அந்த நொடி, அந்த வாழ்வு முழுவதும் உடனே மறைந்து போவதை சுட்டி காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, இதோ நம்முடைய வாழ்வு ஒரு பெரு மூச்சு போல என்று நாம் இருக்கிற அந்த மூச்சு போல கடவுளுக்கு இருக்கிறதை இந்த திருப்பாடல் சுட்டி காட்டுகிறது. எத்தனை ஊமைகள் நம்முடைய வாழ்வு நிலையற்றவையாய் இருக்கிறது, குறுகிய தன்மையாய் இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுவது இந்த திருப்பாடல். இதில் கடவுள் நம்முடைய குற்றங்களை நினைந்து நம்முடைய பாவங்களை அவருடைய திருமுக ஒளிமின் கொணர்ந்து நமக்கு தண்டனை வழங்கினால் நாம் எப்படி வாழ்ந்துவிட முடியும்? நம்முடைய பெருமையான வாழ்வு ஏறக்குறைய ஒரு 70 ஆண்டுகள், அதில் பெரும்பான்மையான பகுதி துன்பமும் கடந்து போகிற கசப்புகளுமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட கசப்புகளிலும் துன்பங்களிலும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நிலையாமையை நாம் உணர்ந்திருக்கிறோமா? பல நேரங்களில் நான் ஏதோ நிலையானவனாய் வாழப்போகிறேன் என்ற ஆணவத்தில், நான் தைரியத்தில் எல்லாரையும் எதிர்த்து கொண்டு அகங்காரங்களோடு பொறாமையோடு நான் தான் பெரியவன் என்ற மனப்பான்மையோடு இந்த உலகம் முழுவதையும் அரசாள வேண்டும் என்கிற கண்ணோட்டத்தோடு நம் அருகில் இருப்பவர்களை எல்லாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோமே. நமக்கு ஆண்டவர் இந்த நாளில் சுட்டி காட்டுகிற ஒரு பாடம், நீ நிலையற்றவன், ஆண்டவரை போல நிலையாய் நம்மால் வாழ முடியாது என்பதை உணர்ந்தவர்களாய் இறுதி பகுதியில் ஆண்டவரிடத்தில் கேட்கிற மன்றாட்டை போல நீங்களும் நானும் கேட்போம். ஆண்டவரே, நாங்கள் எளிமையான மக்கள், எளிமையான மக்கள் செய்கிற எல்லாவற்றிலும் உமது பேரன்பை எங்களுக்கு கொடுத்து நிறை ஆசிரை கொடுங்க. உம்முடைய பேரன்பு எங்களோடு இருந்து நாங்கள் செய்கிற அனைத்திலும் எங்களுக்கு வெற்றியை கொடுங்க என்று திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நீங்களும் நானும் ஜெபிப்போமா? மன்றாடுவோம். வல்லமையின் நாயகனே இறைவா, நிலையானவராய் நிரந்தரமானவராய் நீரே இருக்கிறீர். தாயும் தந்தையுமாய் அணைத்து காக்கிறீர். இதோ எங்களுடைய உண்மையான நிலையை நாங்கள் உணர்ந்து கொண்டு அதற்கேற்ப எங்களையே தாழ்த்தி உம்முடைய பிரசன்னத்தில் எங்களையே ஒப்பு கொடுத்து நாங்கள் தாழ்மையான மனதோடு வாழ வரம் தாரும். நாங்கள் ஏதோ நிலையானவர்கள் பெரியவர்கள் என்ற ஆணவத்திலும் அகங்காரத்திலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஆணவத்தையும் அகங்காரத்தையும் உம்முடைய பேரன்பினால் மறைத்து நாங்கள் அதையெல்லாம் விடுத்து உம்முடைய அன்பில் வாழ வரம் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.